தலைவர் என்ன பண்ணார், நீங்கள் பாருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையில் எந்த பழக்கமும் இல்லை, கெட்ட பழக்கம், அதே மாதிரி சினிமாவிலும் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்ல வாழ்க்கையின் விரக்தியில் இருக்கிறார். அப்படியே ஒரு சிகரெட் புகைந்து கொண்டிருக்கிறது. தலைவர் என்ன பண்றாரு, அதை அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறார். விரக்தியில் இருக்கார். அதன் பிற்பாடு அதை மிகவும் அலட்சியமாக தூக்கி எறிய அதன் பிற்பாடு அந்த காட்சி படமாக்கப்பட்டது. Puratchi thalaivar இவருடைய தேகம் பார்த்தீங்கன்னா தேக்கு மர தேகம். அந்த வகையில் அவருடைய சர்வாதிகாரி ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. எங்கன்னா சேலம் மாவட்டத்தில் முதலியார் தோட்டம் பக்கத்தில் ஒரு சிறிய ஓடை இருக்கிறது. அந்த ஓடையில் கரைக்கு அந்த பக்கம் அந்த படத்துடைய கதாநாயகி, துணை கதாநாயகர்கள் எல்லாம் அங்கே போயிட்டாங்க, டெக்னீஷியன்லாம். அப்பொழுது அந்த கதாநாயகி பார்த்தீங்கன்னா 4 குதிரையுடன் பூட்டிய ஒரு சாரட் வண்டியில் வரணும். அந்த வண்டி வந்துட்டே இருக்கு. அங்கே பெரிய மணல்லாம் இருக்குது. தலைவர் என்ன பண்ணுறாரு, காரில் பின்னாடி வந்துட்டே இருக்காரு. வந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குதிரை சாரட் வண்டி பார்த்தீங்கன்னா அந்த மணலில் சிக்கி கொண்டது. உடனே இதை பார்த்த நம் puratchi thalaivar MGR என்ன பண்ணுறாரு, கார் விட்டு இறங்கி வராரு. அதில் இருந்து, அதாவது அந்த குதிரை வண்டி ஓட்டு வந்ததை பார்த்து, நீங்கள் இறங்காதீங்க உட்காருங்கன்றாரு. தலைவர் என்ன பண்ணுறாரு, அந்த குதிரை சாட் வண்டியை அப்படியே அல்லாக்கா அந்த சக்கரத்தை தூக்கி தோளில் வச்சு அந்த இடத்த விட்டு அகல செய்தார். இதை கவனித்த பின்புறமாக வந்து கொண்டிருந்த அந்த படத்தோட இயக்குனர் என்ன பண்றாரு, அவருக்கு மிகப்பெரிய வியப்பு. ஏனென்றால் அன்றைக்கு எடுக்கக்கூடிய காட்சி வேறொரு காட்சி. இவர் என்ன பண்றாரு, இதை பார்த்தவுடன் அப்படியே காட்சியை மாற்றி விட்டார். என்ன ஆச்சு அப்படின்னா, அதாவது அந்த படத்துடைய கதாநாயகி சார் வண்டியில் வந்துட்டே இருப்பாங்க, குதிரை பூட்டிய அந்த சாரட் வண்டியில். அப்பொழுது makkal thilagam mgr பார்த்தீங்கன்னா பின்னாடி குதிரையில் வருவார். வந்துட்டே இருக்கும்போது இந்த கதாநாயகியுடைய அந்த வண்டி மணலில் சிக்கிக்கொள்ளும். உடனே இதை பார்த்த கதாநாயகன் அப்படியே அந்த சக்கரத்தை தூக்கி அங்கிருந்து அகல செய்ய வேண்டும். அந்த காட்சி அப்படியே மாற்றி எடுத்தார் அன்னைக்கு. உடனே இதை பார்த்தவுடன் அந்த கதாநாயகிக்கு காதலன் மேல ஒரு காதல் வர வேண்டும். இதுதான் காட்சி. அப்படியே மாற்றி எடுத்துட்டார். அதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, makkal thilagam MGR இன் தேக பலம் பார்த்தீங்கன்னா ஐயோ தேக்கு மரம் போன்றது. கூண்டுக்கிளி இந்த படத்துல makkal thilagam MGR வாழ்க்கையில் வேதனையில் சோதனையில் உச்சக்கட்டத்தில் இருப்பார். அப்பொழுது புகை பிடிப்பது போன்ற ஒரு காட்சி என்று இயக்குனர் சொல்ல, தலைவர் என்ன பண்றாரு, எனக்கு தான் பழக்கமே இல்லையே அப்படின்னு சொல்ல, நல்ல விஷயம்தாங்க, இது வந்து நடிப்பு தான், ஆகவே நீங்கள் நடிக்க வேண்டும் என்று கூற தலைவர் என்ன பண்றாரு, நடிப்பாக இருந்தாலும் அது இயல்பாக இருக்க வேண்டாமா என்று கூற, இல்லைங்க நான் சொல்றது நல்லா கேளுங்க, கதாநாயகன் உங்களை மாதிரி நல்ல குணம் உடையவர், எந்த பழக்கமும் இல்லை, ஆனால் வாழ்க்கையில் வேதனையில் விரக்தியில் உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது அந்த சிகரெட்டை பிடிக்க வேண்டும், இதுதான் அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணார், நீங்கள் பாருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையில் எந்த பழக்கமும் இல்லை, கெட்ட பழக்கம், அதே மாதிரி சினிமாவிலும் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே இயக்குனர் என்ன பண்றாரு, சரி சரி அந்த காட்சியை மாற்றி அமைக்கலாம் அப்படின்றாரு. கதாநாயகன் அதாவது makkal thilagam mgr வாழ்க்கையின் விரக்தியில் இருக்கிறார். அப்படியே ஒரு சிகரெட் புகைந்து கொண்டிருக்கிறது. தலைவர் என்ன பண்றாரு, அதை அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறார், விரக்தியில் இருக்கார். அதன் பிற்பாடு அதை மிகவும் அலட்சியமாக தூக்கி எறிய அதன் பிற்பாடு அந்த காட்சி படமாக்கப்பட்டது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த இயக்குனர் மனம் கோணாமல் சொல்லியிருக்காரு. இதோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய கொள்கையை கடைபிடித்திருக்காரு. அதாவது தலைவருக்கு மது பழக்கம் புகைப்பழக்கம் அறவே கிடையாது. இருந்தாலும் அந்த சிகரெட் அப்படியே பார்த்துட்டே இருந்து அலட்சியமா அப்படியே தூக்கி கடாசுவார். அந்த காட்சி சிறப்பாக எடுத்து முடிக்கப்பட்டது. makkal thilagam MGR பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் எந்த காட்சி நடித்தாலும் அது இயல்பாக இருக்கும். இதோடு மட்டுமல்லாமல் makkal thilagam MGR படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு வரிகள் அடேங்கப்பா இன்றைக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் அவ்வளோ பிடிக்கும். ஏனென்றால் ஒரு பாட்டு எழுதும்போது அந்த வரிகள் எல்லா தலைமுறையினருக்கும் போய் சேர வேண்டும். முக்கியமாக இப்போ இருக்கிற இளைய தலைமுறை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு படம் தலைப்பாக இருந்தாலும் சரி, பாடலாக இருந்தாலும் சரி, அது சிந்திக்க வைக்க வேண்டும். இதோடு மட்டும் இல்லாமல் கருத்துள்ளதாக இருக்க வேண்டும். ஒரு படம் பார்க்கும்போது குடும்பத்தோடு அமர்ந்து முகம் சுளிக்காமல் பார்க்க வேண்டும். அந்த வகையில நம் makkal thilagam MGR இன் எத்தனையோ படம் இருக்கு. திருடாதே, ஆயிரத்தில் ஒருவன், குடியிருந்த கோயில், பண தோட்டம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம்.